ஹாய் கைஸ், பார்த்தீங்கன்னா தரமான செவலை காளைங்க ஒரு ஒரு ஜோடி வந்து முடிஞ்சிருக்குதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க முடிஞ்சிருக்கான். காளைகள் பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா தரமான ஏற்காளைங்க, நல்லா செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது காளைங்க ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. செவலை சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது. பல்லு வச்சுச்சானா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஏன் எந்த ஊருக்குண்ணா போகுது?
இங்க பெத்தியா
சரி, பெதுவா பம்பட்டி போதுங்களாங்க.
நம்ம ஏரியாவுக்கு தான் போது தலைவர். நான் தான் அதை இன்னைக்கு தான் எங்கள் அப்பா ஒன்று வாங்கிக்கிறாரு, பூபதி அண்ணன் வாங்கிக்கிறாரு இந்த மாட்டை.
ஓ சரி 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 சரி.
இது அல்லுவை வா.
ஆ சரி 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 சரி.
அப்படியே சுத்தி ரவுண்டு.
பெதுவா பெதுவா மட்டும் தாங்க போகுது.
தலைவரா இப்போ உள்ள விட விட்டு அதுலேயே முடியிலே போட்டு கொடு, முடியிலே போடு, மாடு நிற்காது, முடியிலே போடு.
வேறு லெவலில் இருக்குது. ஓ மேலே கீழே வந்துருக்கு.
ஒதுங்கண்ணா ஒதுங்க.
ஏய்
சூப்பருங்க சூப்பருங்க.
ஓ அண்ணானுக்கு
ரெண்டு ரெண்டு பல்லு பெதுவாப்பு மட்டும் போகுது.
ஒரே சேத்தை ஒரே சேத்தை ரெண்டு ரெண்டு இல்லை, இது ஒன்று மட்டும் சிங்கிள். அண்ணானுக்கு வந்து ரவி வாங்கிக்கிறாரு.
வாடா வாடா.
எங்கே இது ஒன்று சிங்கிள் மட்டும் இங்கே பெதவாப்பு மட்டும் போதா?
இந்த பக்கம் என்ன உள்ளே வாங்கிட்டா அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ உள்ள விட்டா திரும்ப அது நீ அல்லு வச்சிருங்க.
ஒன்று மட்டும்தாங்க பெதவாப்பு மட்டும் போகுது.
உனக்கு கவுரு
இன்னும் அது இது இன்னொன்று வேறு இடத்துக்கு போதான்.
மாட்டு தூக்கி போறதுக்கு உனக்கு கவுரு திருப்ப இதில் வச்சுக்கடா.
Super super.
ஒன்றே ஒன்று
அந்த அந்த காலையில் அந்த காலையை காமிக்கிறேன். ஏய்
விட்டு வாங்கி
ஓகே ஓகே. இது ரெண்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலே தாங்க முடிஞ்சிருக்குது. ஆனால் செம்மையாக இருக்குது காலை, வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து காலை இந்த செவலை இதுவும் முடிஞ்சிருக்கு ஆல்ரெடி. நல்லா இருக்குங்க. காலையிலே வந்தால் இந்த மாதிரி நல்லா காளைங்கள்லாம் வந்து வாங்கலாம். கொஞ்சம் லேட்டாக வந்தால் கொஞ்சம் சரியில்லை தான் கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலையில் வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகான காளைங்கள்லாம் வந்து வாங்கலாம்.
பிடிக்குமா அதை?
சூப்பர் சூப்பராக சூப்பராக இருக்குதுண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஜொருக்காது, அதெல்லாம் சரியா போச்சு. ஜொருக்காது கட்டியா? ஏன்னா இங்கே கட்டினா சரியா போச்சு.
வணக்கம் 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 வணக்கம். அவர் ஃபுல்லாக திருப்பதி அண்ணாவோட காளைங்க தான் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டுருக்காரு. நல்லா அருமையான காளைங்களா கண்ணுங்க பாருங்கள். இதெல்லாம் ஏர் கண்ணுங்க, சூப்பராக இருக்குது. மொத்தம் காளையை தான் கொண்டு வந்திருக்காரு. காளைங்க தான் எல்லாம் ஜோடி. நல்லா அருமையான காளைங்கள்லாம் ஜோடி. இது கிட்டத்தட்ட ஒரு நாலு ஜோடி கிட்ட கொண்டு வந்திருக்காரு.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. கைஸ், நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மயிலை ஏற்காலையில் வந்து ரெண்டு ரெண்டு பல்லுங்க. ஓ, இது வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தான் வந்து திருப்பதி அண்ணா காலை தான் ஃபுல்லாக ஒரு நாலு நாலு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ வந்தோடனே வியாபாரம் அந்த பக்கம் சுறுசுறுப்பாக வந்து நடந்துகிட்ருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும்.
இந்த மாடு வாங்குறதுக்கு
எல்லாம் எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லுங்க. மொத்தம் நாலு ஜோடி கொண்டு வந்திருக்காரு.
ரெண்டுமே ஒரு டேய் ஒண்ணுமே அது பிடிச்சிருக்கிறேன்.
இந்த காலைக்கு தாங்க வியாபாரம் போயிட்டுருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு பேர் பேசிட்டாங்க.
கண்ணுங்க நல்லா இருக்குதுங்க. அதனால் வந்து எல்லோரும் வந்து கேட்டுட்ருக்காங்க. அடுத்தது இங்கே ஒரு நாலாவது பார்ட்டி கேட்டுட்ருக்காங்க.
அது உங்கள்கிட்ட தான் இப்படி கேட்குறேன்.
இது வந்து ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்குதுங்க. இந்த மாடு வந்து இன்னும் விலை கேட்கல. அந்த கண்ணுங்க மட்டும் இன்னும் பல்லு வைக்காத கண்ணுங்க ரெண்டு இன்ச்சில், அது மட்டும் விலை கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு பல்லு காளைகள். ஒரு ஜோடி இங்கே ஒரு ரெண்டு ஜோடி நிற்கிது பாரு. இதுவும் அவர் தான், திருப்பதி அண்ணாது. இது இப்போது இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ஜோடி வந்திருக்கு. நல்ல ஜோடிங்க, ஒரு அஞ்சு ஜோடி வந்துருக்குது.
வண்டி
ரெண்டே ரெண்டு பல்லு ஜதை போடணும்.
நம்ம குன்னத்தூரில் இந்த மாடு தான் குமாரிக்கு வச்சிருந்தது.
ம் ம் ஆ ஆ ஆ
பூபதி அண்ணன் வாங்கிக்கிறாரு. தஞ்சம்மன்
பூபதி அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
போடி இதை போடி கவிதையெல்லாம் படிக்கிட்டு
சூப்பர் சூப்பரா.
எப்படி எழுதிக்கிறேன் கவிதை.
காண்டாக்ட் நம்பர் பாருங்கள், பூபதி அண்ணனோட மாட்டு வியாபாரி. ஸோ வேணுன்றவங்க வந்து கால் பண்ணி மாடு வேணால் வாங்கிக்கலாம். அதேமாதிரி வண்டி உங்ககிட்ட வாடகைக்கு இருக்குது. மாடு வாங்கினீங்கன்னா வண்டி அவங்களதே இருக்குது.
போய் ஏறு ஓட்டல வண்டி விற்க வைப்பாங்க.
கண்ணுக்குட்டி பாருங்கள், கண்ணுக்குட்டியோட மாடு வந்து கடியேறி வந்து சேல்ஸு. வாயை வேறு கட்டி வச்சுருக்காங்க, அதனால் பால் குடிக்கிறது முடியல. அதனால்
எடு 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 எடு. எப்படி இது சரக்கு?
அவுத்த அவுத்தாது கூட க பாலாது குடிக்கிட்டேன்.
பாலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் ஓட்டாடு போய் காட்டுக்கோ.
சரி சரி. இது ரெண்டு பல்லாண்ணா?
ஆ ரெண்டு பல்லு.
சரி சரி சரி.
ஆ இருபத்தாறு.
ரெண்டே ரெண்டு பல்ல கிடாரி தான் கண்ணுக்குட்டியோட இருக்குது. காளை கண்ணுக்குட்டி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கான்.
இல்லைன்னா வச்சுக்க, நீ ஒன்றாயிரம் வைக்கணும்.
கண்ணுக்குட்டியோட இந்த மாதிரி கிடாரி கண்ணுக்குட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கும் மட்றப்பள்ளி சந்தையில். நல்லா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு தான் முடிஞ்சிருக்குது. கன்று நல்லா விள வளர்ப்பு கிடாரி கன்று. பாருங்கள், செவலை குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பற்றிய கண்ணுக்குட்டி செம்முன்னு இருக்கு. ஆ சரி சரி சரி. ஸோ காளை கன்று குட்டிங்க. இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நல்லா கன்றுக்குட்டியாக வந்து வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஒரு கன்றுக்குட்டி இருக்குது பாருங்க, பொடையில் அருமையான கன்றுக்குட்டி.
பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு.
பொ பொட்டை கன்றுங்க இது, கிடாரி கன்று, நல்லா வளர்ப்பு கன்றுங்க. இதெல்லாம் ஒரு எட்டு மாதம் கன்று இருக்குமாண்ணா?
ஆ
ஒரு ஆறு எட்டு மாதம் கன்று இருக்குமா?
ம் எட்டு ம், எட்டு மாதம் கண்ணு.
ஆ எட்டு மாதம்.
இது ஒன்று ஒரு அஞ்சு மாதத்து கண்ணு.
அதான் அதான் ஒரு அஞ்சு மாதம். எவ்வளோ முடிச்சு இதெல்லாம்?
முப்பத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
இருபத்தி ரெண்டு. ஆஹா முப்பத்தி ரெண்டா? அப்பா, அதில் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போயிருக்குது. முப்பத்தி ரெண்டுக்கு என்ன முடிஞ்சிருக்கோம் அந்த கன்றுக்குட்டிங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டிங்க தாங்க. சண்டை வேறு நடந்துட்டு இருக்குது.
சும்மா என்ன இது பண்றேன்.
எங்கள் அண்ணன் வேறு என்னவோ சண்டை பிடிச்சினுக்கிறாரு.
பதினேழாயிரம் சொல்லு.
எங்கள் அண்ணன் என்னத்துக்கு சண்டை பிடிச்சினுக்கிறாரு என்னத்துக்கு?
ஒரு ஆள் ஒரு ஆள் இரு, நீ நீ நான் நீ அந்த ஆள் கிட்ட கவுத்த கொடுக்குற நீ
வேறு வெறும் கன்றுக்குட்டியாக இருக்குது பாரு.
இவர்கிட்ட வியாபாரத்தை
எல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க தான். ஒரு ஆளுக்கு வேலை சொல்லிட்டு இன்னொரு ஆளுக்கு கொடுத்தாரா, அதனால வந்து சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க.
சொல்லுவாங்க, கொடுத்துருவாங்களா?
நல்ல லென்த்தியான கிடா காளைக்கன்று. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கிடாரி கன்று நல்லா செம்மையாக சைனிங்காக இருக்குது பாரு. நல்லா அழகாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது. இது வந்து காளைக்கன்று.
ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன காளைக்கன்று. இங்கே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு காளைக்கன்று. இதோட ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருபதுக்குள்ளே போயிருக்கும். இதுவும் வந்து செவலில் நல்ல காளைக்கன்றுங்க. இங்கே ஒரு கன்று இருக்குது. Super super. கண்ணுங்க இன்னும் உள்ளே இருக்குது, இன்னும் சேல்ஸ் ஆகலை. சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து கட்டுவாங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ஆனதுங்க, ஆல்ரெடி சேல்ஸ் ஆனது.